எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா பக்த கோடிகளுக்கும் நம் திருக்கோவிலிலே நடக்கிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் உலகமெங்கும் யூடியூப் மூலமாக பார்த்து மனதுக்குள்ளே தியானித்து கொண்டிருக்கிற உத்தமம் வாய்ந்த உள்ளம் படைத்த பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் நிறைவேறி நீங்கள் என்னாலும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் மனம் படைத்ததுனால தான் அவனுக்கு மனிதன் பேர் வச்சுருக்கிறான். அப்படின்னா என்னதுக்கு ஈன்னு பேர் வச்சோம்னா அது மனுஷன் வச்சது தான். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் பெயர் காரணத்தை கண்டுபிடிச்சோம். மனம் படைத்தனால் மனிதன். அவன் மனத்துக்குள்ளே தான் பகுத்தறிவு இருக்குது. எதையும் உணர்கின்ற தன்மையும் மனசை வச்சு உணரலாம், அறிவை வச்சு இயங்கலாம். ஆனால் அறிவால் வெல்ல முடியாதது உண்டு, ஆனால் மனதால் வெல்ல முடியும். மனதால் வெல்ல முடியாதது உண்டு, ஆன்மீகத்தால் வெல்ல முடியும். ஆன்மீகத்தால் வெல்ல முடியவில்லை என்றால் அது விதி என்று ஏற்றுக்கொள்வதுதான் சரியே தவிர அதில் போராடி பிரயோஜனமே கிடைக்காது. அப்போ கடைசி இலக்கு எதுவென்றால் மனிதனுடைய வாழ்க்கையில் ஆன்மீகம்தான். யார் எங்கே சுற்றி போனாலும் சர்வ பாவங்கள் செய்திருந்தாலும் அதுக்கு விமோச்சனம் கிடைக்கிற ஒரே ஒரு இடம் ஆன்மீகம் மட்டும்தான். அதனால தான் ஆன்மீகத்தில் பாவம் செய்யக்கூடாதுமா. யார் வேணாலும் பாவம் செய்யலாம், யார் வேணாலும் போய் சொல்லிடலாம், யார் வேணாலும் திருடலாம். ஆன்மீகவாதி என்ன செய்யக்கூடாது? திருடக்கூடாது. அதனால தான் ஆன்மீகவாதி நீங்கள் திருடினா பொருள் மட்டும்தான் திருடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கிடையாது. திருக்குறளை படிங்க. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். உள்ளத்தால் இன்னொருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் நமக்கு வேணும்னு ஆசைப்பட்டாலே அதை களவுக்கு சமந்தான்ட்டான். அப்போ அந்த நினைவுங்கிறது எங்கேருந்து வருது? மனதுக்குள்ளேருந்து வருது. நீ மனசால் நினைச்சாலும் கூட அது வந்து தவறு தவறு தான் அப்படிங்கிறத சொல்லுதான். அப்போ மனசு தான் அங்கே சரியாக இருக்கணும். ஜமதாக்கினி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி. ரேணுகாதேவி ஜமதாக்கினி அந்தணர் குலத்தில் பிறந்தவங்க. அந்தணர் குலத்தில் பிறந்திருந்ததுனால இன்றைக்கி நமக்கு தெரியும் எல்லாருமே அந்தணர்கள், அறவோர்கள், சான்றோர்கள் அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு ஒரு பிரேமையை நமக்கு இந்த உலகத்துக்கு உருவாக்கி தந்திருக்கிறாங்க. பிரேமையை உயர்வும் தாழ்வும் குணத்திலும் ஒழுக்கத்திலும் தான் உண்டே தவிர பிறந்த குலத்தில் கிடையாது என்பது தான் நீதி. குணத்தாலும் ஒழுக்கத்தாலும் தான் உயர்வும் தாழ்வும். ஆனால் பிறந்த குலத்தால் கிடையாது என்பது தான் உலகத்தின் நீதி. ஆனால் ஜமதாக்கினி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி. அந்த ரேணுகாதேவி எப்பொழுதுமே ஒரு குடத்தில் ஜலம் கொண்டு வரும், பணம், தண்ணி.
தவத்துக்கு. நதிக்கரைக்கு போய் பூமாதேவியை வணங்கி கங்காதேவியை ஆக்கிரஷ்டம் பண்ணி இரண்டையும் கலந்து அந்த மணலை அப்படி குடம் பிடிச்சி அதில் தண்ணியை கோலி கொண்டு வரும். அவ்வளோ பெரிய மனோசக்தியும் மந்திர சக்தியும் பெற்றவள். அமைதியாக இருக்கணும் அம்மா. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை தானே? அமைதியாக இருங்கோ. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அந்த அம்மாவால் கொண்டு வர முடியலை. ஏன் முடியலை? கங்கையில் போய் அந்த பாத்திரத்தை உருவாக்குற நேரத்தில் தண்ணீரில் பார்த்தா வானுலகத்தில் கந்தர்வன் அப்படி உலா போய்கிட்டு இருந்தார் தேரில். கந்தர்வம்னாலே காதல் மன்னம்னு அர்த்தம். கந்தர்வ மனம் புரிந்தான் கந்தன். கந்தர்வன் என்றால் காதல் மன்னன், அன்பு கொள்ளக்கூடிய பக்தி உடையவன், மோகன சுந்தரன். மோகனம்னா வசீகரத்தன்மை உடையவன் அர்த்தம். அவ்வளோ பெரிய பேர் அழகன் கந்தர்வன். அவன் அந்த அம்மா பார்த்து பூலோகத்தில் இப்படியும் ஒரு ஆம்பளை அழகாக இருக்கானா அப்படின்னு உள்ளத்தால் நினச்சிடுது அந்த அம்மா. அப்படி நினச்ச உடனே என்ன நடந்து போச்சுன்னா, அந்த மந்திர சக்தியை வலிமையாக பிடிக்கக்கூடிய மனோபலம் அந்த அம்மாவை விட்டு இறங்கிடுது. அந்த அம்மாவால் தண்ணீருக்கு அந்த குடத்தை உருவாக்க முடியலை. மனசு கெட்டு போயிடுறதுனால அந்த குடத்தை என்ன செய்ய முடியலை. அதை தான் நம்ம முன்னோர்கள் சொன்னால், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனது செம்மையாக இருந்த நேரம் அந்த மணலை குடமாக்குனான். மனசு பறி போயிடுது, அந்த குடத்தை உருவாக்க முடியலை. உடனே அவர் அங்கிருந்து தண்ணீர் கொண்டு வர ஏன் இவ்வளோ நேரம், தண்ணீரை எங்கேன்னு கேட்டார். ஜமதாக்கினி அவள் உண்மையை சொல்ல முடியலை அவளால். என்ன நடந்தது என்று நான் பார்க்கிறேன்னு ஞானத்தில் பார்த்தார். பார்த்த உடனே கந்தர்வன் வானுலகிலே உலா போகிற சமயத்தில் இப்படி ஒரு பேரழகன் இருக்கிறானான்னு நீ அவன் மேலே ஆசைப்பட்ட, அதனால தான் உன்னுடைய மனசில் இந்த மந்திர சக்தி பறந்து போச்சு, மறந்து போச்சுன்னு சொன்னார். அதுக்கு அவர் கொடுத்த தண்டனை என்னன்னு தெரியுமா? மரண தண்டனை. பெத்த மகன் பரசுராமனை வர சொல்லி, உள்ளத்தால் உன் தாய் கெட்டுவிட்டாள், அவளை நீ வெட்டிருன்ட்டார். அவன் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி பரசுராமன் நினைஞ்சார். உடனே தாயை வந்து ரேணுகாதேவியை தலையை வெட்டுக்கு போகிறார். அந்த அம்மா, சொல்லுங்க ஐயா, என்னமோ சொல்ல வந்தீர்களே, அமைதியாக இருக்க சொன்னீங்க, சந்தோஷம். அந்த அம்மா முதல்ல போய் ஒரு வீட்டில் போய் மறையுது. அது மறைவது யார் என்றால் ஒரு வெட்டியானுடைய வீட்டில் போய் அந்த அம்மா மறையுது. அந்த வீட்டில் அவன் மறைந்து போகும்போது பரசுராமரை வந்து பார்க்குறாரு, முடியலை. எங்கே என் தாய் வந்தாளான்னு கேட்டார். அவன் உடனே அருவாளை தூக்குனார். இங்கே உங்கள் அம்மா வரலை அப்படின்னு சொல்லிட்டார்.
அதை மனசில் வச்சுக்கிட்டார் பரசுராமன். பின்வாசலோடி அந்த அம்மா ஓடிடுது. ஓடுற உடனே சலவை தொழிலாளி வீட்டில் போய் அந்த அம்மா மறைஞ்சு இருந்துச்சு ரேணுகாதேவி. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பெண்ணை காப்பாற்ற வேண்டும்ங்கிற தர்ம குணம் கொண்டு தான் உடுத்திருக்கிற சேலையை அந்த அம்மாவை உடுத்த சொல்லிட்டு அந்த அம்மா உடுத்தின சேலையை இந்த அம்மா உடுத்திக்கிட்டு வெளியே வந்துருச்சு. பரசுராமன் தன்னுடைய சேலையோட பார்த்து இவாதான் நம் தாயின்னு சொல்லி அவளை ஒரு வெட்டு வெட்டிட்டான். நம்மால இவா உயிர் போயிடுதே அப்படின்னு நினச்சி அந்த அம்மா ரேணுகாதேவியே முன்னால் வந்துட்டான். அவளையும் வெட்டிட்டான். இதை தடுத்து கட்டு வந்த வெட்டியான் எப்படி நீ இந்த பெண்மணிகளை வெட்டலாம் அப்படின்னு சொன்னா அவரையும் வெட்டிட்டார் பரசுராமன். இந்த 3 பேரையும் கொலை பண்ணிட்டார். இது பரசுராமர் வரலாறு உள்ளது. இந்த 3 பேரையும் வெட்டினோடனே ஜமதாக்கினி முனிவர் அங்கேருந்து வந்தார். வந்த உடனே, மகனே பரசுராமா, என் சொல்லை நீ நிரூபித்து விட்டாய், உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படின்னார். என் தாய் உயிராக வேண்டும், என்னால் கொலை செய்யப்பட்ட இந்த ஜீவன்களெல்லாம் உயிரெழுப்பி வரணும்னு கேட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே தலையை எடுத்து ஒட்டி வைக்கணும் போது ஒரு சின்ன மறுதளிப்பு, மனத்தில் ஒரு சின்ன மாற்றம் வந்துருச்சு. ரேணுகாதேவி உடுத்திருந்த சேலை பக்கத்தில் வெட்டி கிடக்கிறது யாருடைய சேலை, யாருடைய தலை? சலவை தொழிலாளி பெண்மணியுடைய தலை. அந்த தலை தானே நம்ம அம்மாவுடைய தலைங்கிறது மறந்து போய் தாயாருடைய தலையை சலவை தொழிலாளி அம்மாவுடைய முண்டத்தில் கொண்டு போய் வச்சு அந்த தலையை கொண்டு வந்து தாயார் தலையில் வச்சு உருமாறிடுது, உயிரெழுப்பிட்டாங்க. வெட்டியானுடைய தலையை வெட்ட முடியலை, அந்த தலைக்கு மட்டும் ஜீவசக்தி கொடுத்து உன் பாதார விதத்தில் அடைக்கலமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. உடனே ஜமதாக்கினி முனிவர் சொன்னார். இங்கே தான் நீங்கள் எல்லாருமே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். தெய்வ அவதாரங்களில் கூட எவ்வளோ பெரிய மன சலனங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல உள்ள விஷயம்தான். என்ன சொன்னார்னா, அந்தண தர்மத்தோடு பிறந்த ஜமதாக்கினியாகிய என்னுடைய மனைவியாகிய ரேணுகா தேவி நீ உயிர் காக்க வேண்டும் என்பதற்காக குலம் தாழ்த்தி வெட்டியான் குலத்தில் போய் நீ போய் மறைந்தாய், ஆகையினால் நீ இனிமே என் இனத்தில் சேரக்கூடாதுன்னு சொன்னார் ஜமதாக்கினி. சலவை தொழிலாளினுடைய சேலையை எடுத்து உருமாறி கட்டி உயிர் பலிக்கு ஆகி உருவம் மாறிய காரணத்தினால் பூலோகத்தில் மாரியம்மாள் என்னும் பெயருடைய தெய்வமாக நீ இருப்பாய்ன்னு சொன்னார். அந்த ரேணுகா தேவி தான் இந்த உலகத்தில் இப்போ நம்ம மாரியம்மாளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த மாரியம்மன் பக்கத்தில் மாதங்கி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணியுடைய தலை இருக்கும். அதுதான் யார்? அந்த சலவை தொழிலாளியுடைய மனைவி. பக்கத்தில் இன்னொரு தலை இருக்கும், ஒரு ஆம்பளை தலை, மீசையை முறுக்கிக்கிட்டு, வெட்டியானுடைய தலை. நம்முடைய பிராமண ஆச்சாரத்துக்கு மாறுபட்டு நீ வாழ்ந்த காரணத்தினால் நம் குலத்தை சார்ந்தவர்கள் யாவரும் உனக்கு பூஜை வைக்க மாட்டார்கள், புனஸ்காரம் செய்ய மாட்டார்கள், உனக்கு அனுஷ்டான ஆச்சார மந்திர யாவாகனம் செய்ய மாட்டார்கள் அப்படி சாபமிட்டார் ஜமதாக்கினி முனிவர்.
அதனால தான் மாரியம்மன் கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்க மரபு வழி பூசாரி தான் இருப்பாங்களே தவிர பிராமண பூசாரிகள் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு வரலாறே என்ன செய்யுது இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எதனால் வந்தது? யார் அது? என்கிட்ட அந்த அம்மா முதல்ல அனுப்பிவிட்ருங்க. என்ன இப்படி ஒரு நிலை முதல்ல ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? பாழாப்புற மனசால வந்தது. ஒரு தவம் தாங்கிய ஒருவனுடைய உள்ளத்தில் கூட ஜாதிங்கிற ஒரு அசிங்கத்தனமான குணம் ஜமதாக்கினி முனிவருடைய எண்ணத்தில் இருந்ததுனால ஒரு தெய்வத்துக்கே சாபம் விட்டது மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி மக்களை கும்பிட வச்சுட்டாங்க. அந்த அந்தண ஆச்சாரம் இருந்த காரணத்தால் அப்படி ஒரு மனைவிக்கு வந்து ஒரு தாழ்குலத்தோர் கும்பிடுவாங்கன்னு சொல்லி உருவாக்கி ஒரு பெரிய சகாப்தத்தை உருவாக்கி தந்தது தான் நமக்கு மாரியம்மன் அப்படிங்கிற தெய்வம். ஆனால் இன்றைக்கி உக்கிரமாக இன்றைக்கி நாடு முழுக்க பறந்து இருக்கக்கூடிய அருள் சக்தி யாருக்கு இருக்குது? மாரியம்மாங்கிற தெய்வத்துக்கு தான் நிறைய இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, மாரியம்மன் கோயில் இல்லாத ஊரே இருக்காது. ஏன்? மனம் நிறைந்த ஒரு தெய்வமாக எல்லாரும் உள்ளத்திலும் அவள் குடியிருக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனாலும் அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு பெரிய ஆகர்ஷணம், மக்களை தன்மையப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் ஆற்றல் தோன்றிடுது. அதான் ஒரு சிலர் சொல்லுவான், உயிரை பறந்தாலும் குருவி குருவி தான், பறந்து பறந்து தான் சொல்லுவான். அந்த வார்த்தை மிக சரியானதா தவறானதா அப்படின்னு சொன்னால் சரியானது. எப்படி சரியானதுங்கிற விளக்கம் மட்டும்தான் மனிதனுக்கு தெரியாதே தவிர அது சரிதாம்னு ஆமாச்சாமி போட்டு போவான். ஏன்? பருந்து எவ்வளோ தூரம் பறந்தாலும் செத்துப்போன எலியவும் அழுகிற முட்டையவும் கோழி குஞ்சும் தூக்கக்கூடிய கள்ளத்தனமான திருட்டுத்தனமான எண்ணம் தான் அந்த பருந்துக்கு இருக்கும். அதனால் எவ்வளோ உயர பறந்தாலும் அதுக்கு உயர்ந்த குணம் வராது, கெட்ட குணமும் கொடூர குணமும் தான் இருக்குங்கிறதுனால தான் உயர பறந்தாலும் பறந்து பறந்து தான் அப்படின்னு சொன்னான். எங்கே இருந்தாலும் குருவி குருவி தான்னா குருவியை மாதிரி கூவுறது ஒரு சத்தம். குருவியின் குரல் கேட்டிருக்கீங்களா? சிட்டுக்குருவியின் குரல் மனிதன் முணக்க குரல் இருக்கும். குயிலின் குரல் இசைக்கு இசையாக இருக்கும். அதனால் குருவிக்கு இருக்கக்கூடிய இனிமை பருந்துக்கு இருக்காது. அதனால் குருவி குருவியாகவே இருக்கும். குணத்தாலும் இனிமையாலும் தன்மையாலும் உலகத்தில் உயர்ந்தே இருக்கும். உயர பறந்தாலும் கெட்ட குணமும் குணமும் பருந்துக்கு இருக்குங்கிறதுக்கு தான் பெரியோர்கள் உயர பறந்தாலும் பறந்து பறந்து தான் குருவி குருவிதான் சொன்னான். இதை புரிஞ்சுக்கிடாதவங்க வேறு மாதிரி சிந்திச்சிட்டாங்க. அதை நீங்கள் உணர்ந்து பார்த்தா தான் அதனுடைய விளக்கத்தை. இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? மனசுல இருந்து வந்துச்சு. மனத்தை மட்டும் திருத்திட்டோம்னா உலகத்தில் மனிதனுக்கு பேதமே கிடையாது. மனம் அது செம்மையானால் மந்திரம் செவிக்க வேண்டாம். மனசு அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக மனிதனுக்கு என்ன செய்யாது, திருந்தாது. ஒன்றில் பற்று வச்சாம்னா அந்த பற்றுலேருந்து வெளியே எடுக்க முடியாது. நான் ஒருத்தைய விரும்பியிருக்கேன், இவா தான் வேணும் அப்படி பிடிச்சிக்கிட்டு நிற்பான்.
உண்மையா இல்லையா? அப்போ உனக்கு தேவை ஒரு மனைவி, கடவுள் உனக்கு கொடுக்குற மனைவியை வச்சு இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொன்னால் அது அவனுக்கு காதில் ஏறாது. ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம சொல்கிற வார்த்தை என்னடா, சிந்திக்க மாட்டான். ஏன்? மனசு அவளைத்தான் விரும்புது, அவளைத்தான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு நினைப்பான். அந்த மனசை அங்கேருந்து வெளியில் கொண்டு வர்றது ஒரு பெரிய கஷ்டம். காலையிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரை உத்தமனாக பேசுவான். 4:30 மணிக்கு மேலே டாஸ்மாக்கில் அடிச்சுட்டு யாருனே தெரியாமல் மிதந்து வந்துக்கிட்டு இருப்பான். எதுக்கு? மதுவில் அவனுடைய மதி மயங்கி விட்டது. காலையில் பேசுனது அவன்தானாங்கிறது அவனுக்கே தெரியாது. மாலையில் குடித்த மனிதனின் வார்த்தையை காலையில் கேட்பது இனிமையானதுன்னா தன்னை மருந்தெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். புரியுதா? அப்போ எங்கிருந்து வந்தது? மதிமயக்கம் மனசுல இருந்து வந்துச்சு. மனதை சரி பண்ண தெரியணும். மனதை வென்றவன் மகான். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் அனைவருமே மனதை வென்றவர்கள். அதான் ஔவையார் சொன்னா, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. மனதை தன் கட்டுக்குள் வைக்கவில்லை என்றால் காட்டாற்று வெள்ளத்தை போல் பாயும். பின்ன அந்த வெள்ளத்தில் யாரெல்லாம் அடிச்சுட்டு போகிறாங்கன்னு தெரியாது. அதனால தான் மனதை தனக்குள் அடக்கி வைக்க தெரியணும். மனதை வென்றவன் தான் மகான். அவன் தான் அந்த ஞானத்தை பெற முடியும். இசைஞானிகள் இருப்பாங்க. உலகத்தில் 1000 கவலை இருக்கும் அவங்களுக்கு. பொருளாதார சிக்கல் நிறைய இருக்கும். தன்னுடைய உறவினர்கள் கூட யாரோ கூட இறந்துருப்பாங்க. ஆனால் அவங்க கலைத்தொழிலுக்கு வந்த பிறகு அந்த இறந்தவனை நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த நாதசுரத்தையும் அந்த வாத்தியத்தையும் தொட்டவுடனே எல்லாத்தையும் மறந்து அந்த கலையில் மட்டும் மனதை செலுத்தினா தான் அந்த கலையை அவங்க பூரணமாக்க முடியும். அதனால் முனிவர்கள் சொல்லுவாங்க, இசைஞர்கள் கலைஞர்கள்ட்ட இயற்கையாகவே 7 சக்கரங்களும் ஏங்கி இருக்கும். அதனால் அவங்களால எளிதில் எதையும் புரிய முடியும். ஆனால் ஒருமித்த நிலையோடு இருக்கிற எதில் அவங்க மனத்திற்கோ அதை சார்ந்து இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் ஞானியாக முடியும். இசைஞர்களும் ஒரு ஞானி தான். ஏன்? மனதை ஒருமைப்படுத்தி அந்த கலையை கொண்டு வராங்கல்ல. புரியுதா? தெய்வ ஞானி என்பது வேறு, இசைஞானி என்பது வேறு. அவங்க மனதை வென்றவர்கள் தான். அதனால் மனதை வென்றவன் மகான் ஆவான். ஒரு குருவும் சிஷ்யனும் நல்லவங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆற்றுக்குள்ளே நடந்து போனாங்க. தண்ணி ரொம்ப வந்துருச்சு. கரையில் ஒரு பொம்பளை நின்றுக்கிட்டு ஆற்றை கடக்க முடியாமல் நின்னான். உடனே சிஷ்யனுக்கு இறக்கம் வந்துருச்சு, சீடனுக்கு. இந்த அம்மா நம்மளாவது இறங்கி போயிடுவோம், இந்த அம்மா எப்படி இந்த ஆற்றுல இறங்கி வருவாங்கன்னு பார்த்தாரு. தூக்கி கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து கரையில் இறக்கி விட்டுட்டார். கேளுமாங்க, கரையில் இறக்கி விட்டுட்டு அந்த ஆசிரமத்துக்கு போயாச்சு. குரு சீடன்கிட்ட ஒரு மாதமாக பேசவே இல்லை. இவன் இந்த பொம்பளையை தொட்டு தூக்கிட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு. ஆன்மீக வகுப்பு நடக்கு.
நடக்கும் பொழுது 7 சக்கரங்களை பற்றி உங்களுக்கு விளக்கம் தெரியுமான்னு கேட்டார். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கை, சகசிராரம்ங்கிற சக்கரங்களை பற்றி ஒவ்வொன்றா சொன்னாங்க. சகசிராரத்தின் சக்கரத்தை பற்றி யார் விளக்கம் கூற முடியும் அப்படின்னு கேட்டார் குரு. குருவே நான் சொல்லுகிறேன்னு சொல்லி இவன் எழுந்திருந்தான். நீ சொல்லக்கூடாது, நீ கிளறு, உன்னை எனக்கு பிடிக்கலன்னாரு. நான் அப்படி என்ன தவறு செய்தேன் சுவாமின்னார். அன்னைக்கு ஆட்டுக்கரில் அந்த பொம்பளையை தூக்கிட்டு வந்து நீ கரையில் சேர்த்தேனாரு. நான் அன்னைக்கே இறக்கி விட்டுட்டேன், நீங்கள் தான் இறக்கி விடலைன்னா அவன். புரியுதா? நான் அதை அன்னைக்கே இறக்கி விட்டுட்டேன் ராஜா, நீங்கள் தான் இறக்கி விடலைண்ணா. அப்போ குருவுடைய மனதில் என்ன இருந்துச்சு? அதை பற்றி அழுத்தம் இருந்துச்சு. இவன் அதை பரமா செஞ்சான், அதை கண்டுக்கிடவே இல்லை. இவர் மனசுக்குள்ளே அது பற்றுதலாக இருந்துச்சு, பிடிப்பாக இருந்துச்சு. அந்த பிடிப்பு அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஞானத்தை கூட ஏற்கிறதுக்கு விரும்பாமல் போயிடுது. அப்போ அது குருவின் குற்றம். அதனால் பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, எல்லாருமே ஒன்று தான். பகவானுடைய சகாப்தத்தின் கீழ் எல்லாருமே அனுஷ்டானமும் ஆனந்தமும் பெற்ற மக்கள் தான். மனதாலும் குணத்தாலும் ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் செயலாலும் தான் உயர்வும் தாழ்வும், பிறப்பால் அல்ல. ஞானம் யாருக்கு வேணாலும் வரலாம், தெய்வ சக்தி யாருக்கு வேணாலும் வரலாம். அதுக்கு இனமும் இல்லை, காசும் இல்லை, பணமும் இல்லை, குணமும் இல்லை, கோத்திரமும் இல்லை. அவன் பெற்ற தவத்தை வச்சு தான் அது வரணும். அதனால் எல்லாருடைய மனதிலும் பகவான் இருக்கிறானுங்கிற குணத்தை உணர்ந்து நம்முடைய மனதை தெளிவாக்கி மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம், ஆனந்தத்தை பெறுவோம். வாழ்க வேலவா, என் குருநாதரே, பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுமப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு தஞ்சை, தஞ்சாவூர்.